நாங்க ஓட்டும் வண்டி எல்லாம் விவசாயத்துக்கு மட்டுமே. விலை உயர்வால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். விலை உயர்வை மத்திய அரசும் மாநில அரசும் கட்டுப்படுத்தாவிடில் ஆர்ப்பாட்டம் தொடரும். போர்வெல் லாரி ஓட்டுநர்கள் வேலை நிறுத்தத்தில் எச்சரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் போர்வெல் லாரிகள் சுமார் 20க்கும் மேற்பட்ட வண்டிகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட ரிக் உரிமையாளர் சங்கம் சார்பில் வரலாறு காணாத அளவில் போர்வெல் வண்டியின் பிட்டு மற்றும் டீசல் உதிரி பாகங்கள் விலை உயர்வை கண்டித்து, ட்ரில்லிங் ரேட் உயர்வை கண்டித்தும் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி சர்வீஸ் சாலையில் 10க்கும் மேற்பட்ட போர்வெல் வண்டிகளை நிறுத்தி கடந்த 10ஆம் தேதி முதல் வருகின்ற 20ஆம் தேதி வரை மாபெரும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர் சிலம்பரசன், தற்போது வரலாறு காணாத அளவிற்கு போர்வெல் வண்டியின் உதிரி பாகங்கள் விலையேற்றத்தின் காரணமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட போர்வெல் வண்டிகள் இயங்கி வருகிறது. இந்த தொழிலை நம்பி 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்கின்றன. மேலும் நாங்கள் ஓட்டும் வண்டியெல்லாம் விவசாயத்திற்கு மட்டுமே உபயோகித்து வருகிறோம். இந்த நிலையில் விவசாயிகளிடம் 70 ரூபாய் வாங்கி கொண்டிருந்த நிலையில் தற்போது 110 மற்றும் 120 ரூபாய் அளவில் வாங்க வேண்டிய நிலை உள்ளது. இதனால் விவசாயிகள் மிகவும் பாதிப்பு அடைகின்றனர். எனவே இதனை கருத்தில் கொண்டு மத்திய மற்றும் மாநில அரசு விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இல்லையென்றால் வேலை நிறுத்தம் தொடரும் எனவும் எச்சரித்தனர்.